சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மாமி, பிரசாதம் வாங்கிக்கிறேளா?
ஆ கொடுங்க, போதும். நீங்க காஞ்சனாவுக்கு
ஆமா, காஞ்சனா என்னோட மகதான்.
காஞ்சனாவுக்கு உங்களுக்கு வயசு வித்தியாசம் இருக்கே தவிர அச்சில வத்த மாதிரி அப்படியே இருக்கேள்.
தாய்க்கும் மகளுக்கும் வயசுல வித்தியாசம் இருக்கதானே செய்யும்.
கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. அவ அங்க நன்னா வசதியா வாழ்ந்துட்டு இருக்கிறச்சே நீங்க ஏன் இப்படி இங்க? பார்த்து மெல்ல மெல்ல.
சீதா,
மொட்டை விழுந்த தாமரை போல் வட்டமாய் புறாக்கள் கூடி உணவுண்ணும் அழகை பாரீர். சீதா, பாரதிதாசன் இப்போ உயிரோடு இருந்திருந்தார்னா உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். பிள்ளைங்களுக்கு தீனி போட்ட சரி, புருஷனுக்கும் வயிறுன்னு ஒன்று இருக்கு, அதை மறந்துடாத.
வாங்க சாப்பிடலாம். கை கால் கழுவிட்டு வாங்க.
ஆ
சார் போஸ்ட். சார், உங்களுக்கு ஒரு லெட்ரு வந்திருக்கு.
ஆ
வரேன் சார்.
யாரு காஞ்சனாவா லெட்டர் போட்டிருக்கா?
இல்லைம்மா,
என்னாச்சு? யார் எழுதியிருக்கா?
இது அங்கேருந்து.
ஓ, ஜானகி கிட்ட இருந்தா? அதை எதுக்கு இப்படி கசக்கி எறிஞ்சிங்க? அவங்க பிள்ளைங்களா நல்லா இருக்காங்கல்ல? என்னங்க,
அதெல்லாம் ஒன்றும் எழுதலை. மொட்டையா குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கணும்னு எழுதியிருக்காங்க. வருஷா வருஷம் நடக்கிறது தானே இது.
அதையாவது மதிச்சு எழுதியிருக்காங்களேன்னு சந்தோஷப்படுங்க.
ஆ, மதிச்சு எழுதியிருந்தா அது வரிகளில் தெரியாதா?
பாவம், வேலை ஜாஸ்தி இருந்திருக்கும், அதான் சுருக்கமா எழுதியிருப்பாங்க.
அவங்களுக்கு பரிஞ்சு பேசியே உன்னை நீ குறைச்சிக்கிற.
போகட்டும் விடுங்க. அவங்க யாரு? நம்ம குடும்பம். பிரிச்சு பார்க்கறது தப்பு இல்லை.
நீதாம்மா நம்ம குடும்பம் நம்ம பசங்கன்னு உருகிற. அவங்களுக்கு உன்னுடைய பாசத்தையும் அன்பையும் புரிஞ்சுக்கிற யோகியதை கூட கிடையாது.
சச்சோ, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஒருவேளை எனக்கு புரிய வைக்க தெரியலையோ என்னவோ.
நீ எதுக்காக அவங்களுக்கு புரிய வைக்கணும்? இந்த வாழ்க்கையே நீ அவங்களுக்கு போட்ட பிச்சை. இதை அவங்களுக்கு புரிய வைக்கலான்னா நீ தான் வேணான்னு தடுத்துட்ட. உன்னுடைய தியாகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஜென்மங்களுக்கு தெரியலையே.
ஷோ, ஏன் இப்படி தியாகம் அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க?
இல்லம்மா, நாம ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், சந்தோஷமா இருக்கோம். உறவுக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக எங்க அப்பாவும் ஊர்க்காரங்களும் வற்புறுத்தினாங்கிறதுக்காக கட்டின புருஷன் எனக்கே பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் எடுத்து கொடுத்து மனசார கல்யாணம் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னியே, அப்பேற்பட்ட உத்தமினி ஒன்ன போய் வப்பாட்டின்றாங்களே, அப்படிப்பட்ட ஜென்மங்களோட போய் நான் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கணுமா?
ஏங்க அப்படி எல்லாம் பேசுறீங்க? சரியோ தப்போ, கல்யாணம்னு பண்ணிட்டீங்க, வாழ்ந்துதானே ஆகணும், அதானே நியாயம்.
இத பார், ஊர் சொன்ன காரணத்துக்காகவோ இல்லை எங்க அப்பா சொன்னாங்கிறதுக்காகவோ அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கல. நீ சொன்னேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவளும் 4 குழந்தைங்களுக்கு தாயாயிட்டா. ஆனா என்னை கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லை. சரி அவளை விடு, நான் பெத்த குழந்தைங்க என்னை அப்பாவாவே நினைக்கிறது இல்லை. அவங்களோட எனக்கு ஒரு உறவு தேவையா?
அவங்க சின்ன பிள்ளைங்கங்க, அப்படித்தான் விவரம் இல்லாம பேசுவாங்க. நம்ம பெரியவங்க எது தப்பு எது சரின்னு நிதானமா எடுத்து சொல்லி திருத்தணும். அதை விட்டுட்டு எனக்கு சொந்தம் வேண்டாம், நான் போக மாட்டேன் அப்படின்னு குழந்தை மாதிரி அடம் பிடிச்சா எப்படிங்க?
திருந்துற வயசெல்லாம் அவங்க தாண்டிட்டாங்கம்மா. சின்ன வயசுலேருந்தே என்னை பத்தி ஒரு தப்பான அபிப்பிராயத்தை அவங்க மனசுல விதைச்சிட்டா. இன்னைக்கு அது செடியா மரமா வளர்ந்துருக்கு. சீதா, அவங்க என்னை பத்தி என்ன தப்பா பேசினாலும் நான் கவலைப்பட மாட்டேம்மா. ஆனா ஒன்ன தப்பா பேசுறாங்களே, அதைத்தாம்மா என்னால தாங்கிக்க முடியல. ஒன்ன மதிக்காதவங்க வாசலை நான் மிதிக்க மாட்டேன்.
நீங்க இல்லாம அங்க பொங்க வைக்கிறதுல என்ன புண்ணியம் சொல்லுங்க? நம்ம கோவத்தை குலதெய்வத்திட்ட காட்டக்கூடாது.
நான் தெய்வமா மதிக்கிற ஒன்ன போய் அவங்க தப்பான வார்த்தையில பேசுறாங்களே, அவங்க கூட போய் நான் குலதெய்வத்தை கும்பிட்டா எனக்கு புண்ணியம் வந்துருமா?
குற்றம் பார்ப்பின் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் மன்னிக்கிறதுல தான் உங்களுக்கு பெருமை. நீங்க போய் உங்க கடமையை செஞ்சுட்டு வாங்க, அதாங்க உங்களுக்கு கௌரவம். என்ன? சரி வாங்க, சாப்பிட்டு பேசலாம். என்னங்க, நம்ம காலத்திலேயே இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும்னு ஆசைப்படுறேன். நடக்குமாங்க?
எனக்கு அந்த நம்பிக்கையே குறைஞ்சிட்டு வருதுமா. என் கவலையெல்லாம் கடைசி பையனை பத்தி தான்.
வக்கீல் என்னதான் சொல்றாரு?
அண்ணங்க செஞ்ச தப்ப அவனே செஞ்சதா ஒத்துக்கிட்டதுனால வக்கீல் எதுவும் பண்ண முடியாதுன்ட்டாருமா.
செய்யாத தப்புக்கு அவன் ஜெயிலில் இருக்கான். தப்பு செஞ்ச தருதலைங்க ஆட்டம் போடுதுங்க.
அதுக்கு தான் நான் அன்னைக்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். கேட்டிங்களா?
வெறி பிடிச்சவங்க மாதிரி அண்ணன் தம்பி 3 பேரும் வீட்டை கொளுத்தினாங்க. என்னால் அந்த சம்பவத்தை மறக்க முடியல, அதனால நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
சரி, இப்ப என்ன ஆச்சு? ஒரு பாவமும் அறியாத புள்ள ரமேஷ் போய் ஜெயிலில் உட்காந்துருக்கான். ஏங்க, அந்த புள்ளைய வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கு வேற வழியே இல்லையா?
இந்த பார், எல்லாம் நேரம் வரும்போது தன்னால் நடக்கும். நீ மனசை போட்டு குழப்பிக்காம பேசாம படு.
இது
என்ன
இல்லை, வருஷம் வருஷம் தவறாம நடக்கிற கோயில் பூஜை இந்த வருஷம் நீங்க கலந்துக்க போறது இல்லைங்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மனுஷங்களோட பகையை சமாளிக்கலாம், தெய்வத்தோட பகையை சமாளிக்க முடியுமா?
இப்போ என்ன என்ன பண்ணுங்கிற?
ஒன்றும் இல்லை, நீங்க நேரா போங்க, அடுப்புல பொங்க பானை எடுத்து வைங்க, இந்த செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செஞ்சுட்டு வந்துருங்க. உங்களுக்கு வேற எதுலையும் கலந்துக்க இஷ்டம் இல்லைன்னா கலந்துக்க வேண்டாம். எனக்காக இது செய்யக்கூடாதா?
உனக்காக கண்டிப்பாக நான் இதை செய்கிறேன், போதுமா? சீதா, என்னை பெத்த தாயை நான் பார்த்ததில்ல. நான் பிறந்த உடனேயே அவங்க அறையில் இறந்துட்டாங்க. அந்த தாய்மையை உங்ககிட்ட நான் அனுபவிக்கிறேன். என்ன ஒரு புருஷனா மட்டும் இல்லை, ஒரு குழந்தையா நினைச்சு வளர்க்குறியே, இதுக்கெல்லாம்
என்ன நீங்க தாய்க்கு பின் தாருன்னு சொல்லுவாங்க. நான் என் கடமையை தான் செய்கிறேன்.
ஆனா ஜானகி இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே. என் பிள்ளைங்களே எனக்கு விரோதியாக்கி என்னை கேவலப்படுத்துறாளே.
போட்டும் விடுங்க, இப்படியேவா இருக்க போது? எல்லாம் போக போக சரியாயிடும். வாங்க வாங்க.
அத்தை, விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு திரி போடுங்களேன்.
அம்மா, நான் என்னம்மா செய்யணும்?
நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், தொந்தரவு பண்ணாம இருந்தா அதுவே போதும். போய் விளையாடு.
ம், சரிம்மா.
இங்க பாருங்களேன், இவ்ளோ வேலை கிடக்கு, 3 பேரும் சேர்ந்து கதை அடிச்சிட்டு இருக்காங்க.
டேய், அங்க உட்காந்து என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க வந்து ஆளுக்கு ஒரு வேலை செய்யக்கூடாதா? வாங்க.
வரோம்மா. சொல்லுங்கம்மா.
என்னம்மா செய்யணும் சொல்லு.
ராஜா, இதுல மஞ்சள் குங்குமம் வச்சு பூ சுத்து.
எனக்கு என்னம்மா வேலை?
நீ போய் அடுப்ப பத்தவை.
மா நாமா.
சரிம்மா.
நீ போய் ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வா போ.
நல்லபடியா கடவுள் காரியத்தை முடிச்சிட்டு வாங்க. அவங்க என்ன பேசினாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நான் நல்ல மனசோட பொறுமையாக தான் போகிறேன். ஆனால் அவங்க என் பொறுமையை சோதிக்காமல் இருக்கணும்.
ஏன் அதையே பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
இந்த பார், இப்போவும் நீ சொல்கிறேங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் அங்கே போகிறேன். எனக்கு இதில் கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை.
ஏன் அத்தை, வருஷம் வருஷம் கீதா வருவா, இந்த வருஷம்னு பார்த்தா அவளுக்கும் உடம்பு முடியல. அவ வந்தாலாவது கொஞ்சம் கலகலன்னு இருக்கும்.
சரி ஜெயந்தி, இந்த அரிசியை கொஞ்சம் களைஞ்சு வச்சிரு, நான் இப்ப வந்துடுறேன்.
ம்.
இப்ப அம்மா எங்க போறாங்க தெரியுமா? புருஷன் வரவுக்காக வழி மேல் விழி வைத்து காத்திருக்க போறாங்க. அந்த ஆள் எங்க வர போறான்? அந்த ஆளைத்தான் செங்கல்பட்டுக்காரி முந்தானையில் முடிச்சு வச்சிருக்காளே. எல்லாம்
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? அவர் உங்க அப்பா, நீங்களே இப்படி கேவலமா பேசினா எப்படி?
நீ ரொம்ப ஈஸியா சொல்லிட்ட, உனக்கு என்ன? சின்ன வயசுல நாங்க பட்ட அவமானம், அப்பா இருந்து அரவணைக்க யாருமே இல்லைங்கிற ஏக்கம், இப்படி எல்லாம் அனுபவிச்சு எங்களுக்கு அவர் எப்படி நாங்க அப்பான்னு சொல்ல முடியும்?
இப்ப எதுக்குங்க இதெல்லாம்? இது இன்னைக்கு நேத்து நடந்ததா? எப்பவோ நடந்து முடிஞ்சு போனது.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சுலபமா முடிகிற விஷயம் இல்லை. இந்த உலகத்துல அம்மா தான் எனக்கு எல்லாமே. எங்க அம்மா ஆசைப்படுறாங்கன்னு ஒரே காரணத்துக்காக தான் அந்த ஆள் இந்த பூஜைக்கு வர சம்மதிச்சேன்.
ஏங்க, தெய்வத்துக்கு பொங்கல் வைக்க போறீங்க, வீணா மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. என்ன?
சரிம்மா.
அப்புறம் ஜானகி நான் கேட்டதா சொல்லுங்க.
சரி, நான் போகிறேன்.
என்ன போயிட்டு வரேன்னு சொல்லுங்க.
<laughs> சரி, போயிட்டு வரேன். போதுமா?
ம்.
<laughs>
தம்பி, நல்ல நேரம் போயிட்டே இருக்கு.
நல்ல நேரம் போகுதுன்னா வேலையை ஆரம்பிங்க. இதுல என்ன கேள்வி?
அதான் அப்பா எப்போ வருவார்?
அவர் வரமாட்டாருங்க.
எதுக்கும் கொஞ்ச நேரம் பார்ப்போம் தம்பி. அவர் பொங்கப்பானை எடுத்து வச்சாதான் நல்லது தம்பி.
ஏன் நாங்க எடுத்து வச்ச அடுப்பு எரியாதா இல்ல அரிசி வேகாதா?
தலைமுறை தலைமுறையாக குடும்ப தலைவர் வந்து எடுத்து வைக்கிறதான் தம்பி முறை.
அவர் வரலன்னு என்ன? அவருக்கு அடுத்து குடும்ப தலைவன் நான் தானே, நான் செய்யறேன்.
டேய் ராஜா, அவசரப்படாதடா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. உங்க அப்பா வந்த உடனே பூஜையை ஆரம்பிக்கலாம்.
ஏன் நான் ஆரம்பிச்சா சாமி ஏத்துக்காதா? இந்நேரம் அவர் அந்த கேடு கட்ட மடியில விழுந்து கிடப்பாரு.
டேய், அப்படியெல்லாம் பேசாதடா. அவர் இல்லாம பூஜை ஆரம்பிச்சா தெய்வ குத்தமாயிடும்டா.
இங்க பாருமா, அவரும் கூட ஒழுங்கா குடும்பம் நடத்தி ஒரு குடும்ப தலைவனா இருந்து நான் இந்த பூஜை செஞ்சா அது சாமி குத்தமாயிடும். அவரே நீ வேண்டான்னு அவ மடியில் விழுந்து கிடக்குறாரு. அவர் இல்லாம இந்த பூஜை நடத்தினா நம்ம குடும்பத்துக்கு ஒண்ணும் ஆகாது. அதான் சாமிக்கு உகந்த காரியம்.
டேய், என்னதான் இருந்தாலும் அவர் உன் அப்பாடா. இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத.
பேசுவோமா, அப்படித்தான் பேசுவேன்.
அடடடடா, இப்ப இந்த விவாதம் எல்லாம் தேவையா? பூஜைக்கு உங்க அப்பா வர சொல்லி அம்மா லெட்டர் போட்டிருக்காங்க, அதுல நீங்க ஏன் தலையிடுறீங்க? சாமி காரியம் நினைச்சு போக வேண்டியதானே.
நீ பேசுவ, உனக்கு என்ன? அந்த ஆள் மாதிரி நான் ஒரு சின்ன வீடு வச்சுட்டு இருந்தா நீ சும்மா இருப்பியா?
அப்படி நீங்க ஏதாவது செய்யறதா இருந்தா நீங்க கட்டின தாலியை கட்டி உங்க கையிலேயே கொடுத்துட்டு உங்க சங்காத்தமே வேண்டான்னு போயிடுவேன்.
தாலியை கட்டுறதும் புருஷனை விரட்டுறதும் உங்களுக்கெல்லாம் ஒரு பொழுதுபோக்கா போச்சாமா? உங்களை சொல்லி குத்தம் இல்ல, காலம் அப்படி.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்க வேண்டியதானே. உன்ன மாதிரியா? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் இருப்பாங்க.
டேய், இவ்வளவு எல்லாம் பேசுறியே, அவர் இல்லாம நீங்களா எப்படிடா வந்தீங்க? வானத்துல இருந்து குதிச்சு வந்தீங்களா? இதெல்லாம் நான் சொல்லி தானடா உங்களுக்கெல்லாம் தெரியும். அதே என்கிட்ட திருப்பி சொல்றீங்களா?
மா, நீங்க மட்டும் இல்லம்மா, ஊரே அவரை காரி துப்புது.
வெளியில தலை காட்ட முடியல.
ஊருன்னா அப்படிதான்டா பேசும், பேசுறதா ஊரு. ஆனா நீங்க யாரும் அப்படி பேசக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன்.
அது மட்டும் முடியாதுமா. இனிமே நீ அவரை பத்தி பேசக்கூடாது, அவ்வளவுதான்.
டேய், சாமி கும்பிட வந்த இடத்துல எதுக்குடா சண்டை? அவர் வரும்போது வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லு, அது போதும்.
கனவுல கூட நினைச்சிடாத, நான் கூப்பிட மாட்டேன். வேணும்னா உன் புருஷனை நீ கூப்பிட்டுக்க.
எனக்கு புருஷன்னா உங்களுக்கு அப்பா இல்லையாடா?
இல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க அப்பா எப்போ செத்து போயிட்டான்.
அண்ணே.